அந்த வயசான அம்மாவோட கோர்ட்டுக்கு வந்த ஜாலி லாயர் 2 அங்க அந்த கார்ப்பரேட் லாயரோட ரிசர்ச்சர் ஒரு ஆளை கூப்பிட்டு சாட்சி குண்டில் ஏத்துறாரு. அந்த ஆளு அவன் ஆராய்ச்சி பண்ணதுல விவசாயிகள் நாட்டோட நல்லதுக்கு எந்த விதத்திலையும் ஹெல்ப் பண்ணல, நிலத்தை அவங்களே வச்சுக்கிட்டு 5க்கும் 10க்கும் விவசாயம் பண்ணிட்டு இவங்களும் முன்னேறாம நாட்டையும் டெவலப் ஆக விட மாட்டாங்க. என் கட்சிக்காரர் 1500 கோடி சொந்த காசை இந்த ப்ராஜெக்ட்ல போட்டிருக்காரு. இந்த விவசாயிகள் வாங்கின கடனுக்கு நாட்டோட முன்னேற்றத்துக்காக விட்டு கொடுத்துட்டு போறது நல்லதுன்னு சொல்றான். உடனே ஜாலி லாயர் 2 இந்த ஆளு ஒரு ரிசர்ச்சரே இல்ல, இவன் ஒரு கார்ப்பரேட் கைக்கூலி, கார்ப்பரேட்களுக்கு ஏத்த மாதிரி ரிசர்ச் பண்ணி இப்படி ஃபேக்கா அனாலிசிஸ் புக் ரெடி பண்ணி அவங்க கிட்ட கோடிக்கணக்கில் ஃபீஸ் வாங்கிக்கிறான்னு சொல்லி அதுக்கான எவிடன்ஸை காட்டுறான். அப்புறம் இந்த விவசாயிகளோட கஷ்டம், அதுக்கான காரணம் அவங்க விளைவிக்கிற பொருளுக்கு அவங்களால விலை நிர்ணயிக்கவே முடியாத நிலைமை தான் இன்னும் இருக்கு, அதான் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு நான் சாட்சி ஒருத்தரை விசாரிக்கணும்னு சொல்ல ஆம்புலன்ஸ்ல ஒருத்தரை கூட்டிட்டு வராங்க. பார்த்தா ஜாலி லாயர் ஒன்னும் அவர் கூட வராரு. அவர் தான் அந்த கலவரத்துல சுடப்பட்ட போலீஸ். இவரும் அந்த கார்ப்பரேட்டுக்கு கைக்கூலியா தான் இருந்திருக்காரு. அந்த ஊர் பெரிய மனுஷங்களை வச்சு கடன் கொடுத்து இந்த விவசாயிங்க நிலத்தை ஏமாத்தி வாங்கினது எல்லாம் சொல்லி அப்ரூவர் ஆகி சாட்சி சொல்றாரு. இதெல்லாம் கேட்ட ஜட்ஜ் விவசாயிங்களுக்கு தான் நிலம் சொந்தம்னு தீர்ப்பு சொல்றாரு. அப்புறம் ரெண்டு ஜாலி லாயர்ஸும் ரொம்ப சந்தோஷமா அந்த ரெண்டு ஆடையும் அந்த பாட்டிமாக்கு திரும்ப கொடுத்துறாங்க. அந்த விவசாயிங்க எல்லாரும் ரெண்டு ஜாலி லாயரையும் வச்சு அந்த ஊருக்குள்ள நிலம் கிடைச்ச சந்தோஷத்துல திருவிழாவா கொண்டாடுறாங்க.